ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு பயனுள்ள அழகு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் முகம் மிருதுவாக இருக்கணும் அப்படின்னா கடலை மாவு கூட சிறிது மஞ்சள் தூள், எலுமிச்சை சாறு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பால் கலந்து முகத்தில் தடவி அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா கழுவுனீங்க அப்படின்னா முகம் ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். உங்களுடைய உள்ளங்கை ரொம்ப தடிமனாக இருக்கா? அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஆலிவ் எண்ணெய் கூட சர்க்கரை கலந்து உள்ளங்கையில் நல்லா தேய்த்து நீங்கள் கழுவணும். இதனால் உங்களுடைய கடினத்தன்மை மறையும். பச்சை உருளைக்கிழங்குல சாறை முகத்தில் தடவி வர சூரிய கதிர்களால் ஏற்படும் கருமை நிறமானது மாறும். பூசணிக்காயை சிறு துண்டுகளாக்கி அதை கண்களை சுற்றி வைக்க கண்களில் சுற்றி ஏற்படும் கருவறையும் மறையும். பப்பாளி பழத்தை அரைத்து முகத்தில் தொடர்ந்து தடவி வந்தீங்க அப்படின்னா முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகள் மறையும். புளித்த மோரை முகத்தில் 15 நிமிடம் தடவி மிதமான சுடுநீரில் முகம் கழுவுனா முகமானது பொலிவாக இருக்கும். தேன் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்த கலவையை நீங்கள் உதட்டின் மேல் தொடர்ந்து தடவி வந்தீங்க அப்படின்னா உதட்டின் கருமை நிறமானது மறையும். தயிர் கூட கடலை மாவு கலந்து முகத்தில் தடவி 15 நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இதனால் முக சுருக்கமானது மறையும். ஃபேஸ் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா அவங்க கிளிசரின் கூட ரோஸ் வாட்டர் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து தடவலாம். முகம் மிருதுவாகவும் ரோஸ் நிறத்தோடு இருக்கணும் அப்படின்னா ரோஜா பூ இதழ்களை அரைத்து அது கூட பால், பச்சை பயிறு மாவு மற்றும் ரோஸ் வாட்டரை கலந்து முகம் மற்றும் கழுத்துக்களில் தடவி வர சருமம் மிகவும் பளபளப்பாக இருக்கும். பப்பாளி கூழ் கூட தேன் கலந்த முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா முகத்திற்கு மிகவும் நல்லதாகும். கடலை மாவு 6 டீஸ்பூன், பாலாடை 2 டீஸ்பூன், எலுமிச்சை சாறு 10 சொட்டு, கிளிசரின் 1 டீஸ்பூன் கலந்து முகத்தில் தினமும் நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா வெயிலால் ஏற்படும் கருமையானது போகும். வெள்ளரி சாறு, சந்தனப்பொடி, கடலை மாவு மூன்றையும் சம அளவு எடுத்து முகம் மற்றும் கைகளில் தினமும் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். செம்பருத்தியுடைய இலைகளை அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்தீங்க அப்படின்னா முடியோட தன்மை மிருதுவாகவும் முடி வளர்ச்சி அதிகமாகவும் இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.